வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு மாவட்ட மையம் கிருஷ்ணகிரி சார்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டப் பணிகளை முற்றாக புறக்கணித்து மாவட்ட வட்ட தலைநகர் காத்திருப்பு போராட்டம் இன்று வியாழக்கிழமை ஓசூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்று முன்பு காத்திருப்பு போராட்டத்தை வருவாய்த்துறை அனைத்து ஊழியர்களும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆர்ப்பாட்டக்காரர்களுடைய கோரிக்கை உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களை முடிவு செய்திட போதிய கால அவகாசம் அளித்திட வேண்டும் என்றும் ஆய்வு கூட்டம் என்ற பெயரில் அளவு கடந்த பணி நெருக்கடிகளை ஏற்படுத்துவதை கைவிட வேண்டும் என்றும் இந்த திட்டத்தின் முகாம்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்றும் இத்திட்டத்தை செயல்படுத்த கூடுதல் பணியிடங்கள் மற்றும் அடிப்படை கட்டமைப்பு செயலை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் பொதுமக்களுக்கான பணியை மேலும் சிறப்பாக மேற்கொள்ள வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள அனைத்து பணியிடங்களையும் காலமுறை ஊதியத்தில் நடைபெ நடைபெற்றிட வேண்டும் என்றும் வருவாய்த்துறை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் நில அளவைத்துறை பணிபுரிந்து வரும் அலுவலர்களின் மற்றும் தனி ஊதியம் உடன் வழங்கிட வேண்டும். கிராம உதவியாளருக்கு வரையறுக்கப்பட்ட காலம் வரை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்றும் அரசு பணியின் அரசு பணியின் போது உயிரிழக்கும் அரசு ஊழியர்கள் குடும்பத்தின் வாரியல் சூழல் மற்றும் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு கருணை அடிப்படையில் ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது. ரத்து செய்ய ரத்து செய்து ஏற்கனவே இருந்ததை போன்று இருபத்தைந்து சதமா சாதமாக நிர்ணயம் செய்திட வேண்டும். பணிகளில் மரணமடையும் கிராம உதவியாளரின் வாரிசுகளுக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில் உரிய பணியிடம் வழங்கிட வேண்டும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் நில அளவை துறையின் பணித்தன்மையை கருத்தில் கொண்டு அனைத்து நிலையிலும் வெளி முகாமை ஒப்பந்த தற்காலிகம் மற்றும் தொகுப்பு புதிய பணியின் நியமனங்களை முழுமையாக கைவிட வேண்டும். அனைத்து பணியிடங்களையும் நிரந்தர அடிப்படையில் நிரப்பிட வேண்டும் என்கின்ற ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஓசூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
வருவாய்த்துறை அலுவலர்களை அச்சுறுத்தாதே, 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 அச்சரித்தாதே. எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம். தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, மாநில அரசே, தள்ளாதே, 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 போராட்டத்திற்கு தள்ளாதே, போராட்டத்திற்கு தள்ளாதே. ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஆணவங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள். போராட்டத்திற்கு தள்ளினால், போராட்டத்திற்கு தள்ளினால், கிராம நிர்வாக அலுவலகம் முதல் வட்டாட்சியர் அலுவலகம் வரை பூட்டப்படும், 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 பூட்டப்படும். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, கிராம கூட்டமைப்பு.